வணக்கம் மக்களே, கேப்டன் ஆகும் சஞ்சு சாம்சன், கோலி ஃபேன்ஸால கிண்டல் செய்யப்படும் இளம் வீரர், நாலாவது டெஸ்ட் போட்டிக்காக தீவிரமா தயாராகக்கூடிய rishabh pant, இவங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். IPL அரங்குல கடந்த சில நாட்களா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சஞ்சு சாம்சனை தங்களோட அணிக்கு மாற்றம் செய்ய இருக்கிறதா தகவல் வெளியாகிட்டே வந்துச்சு. அதுக்கான முயற்சிகளும் நடந்து வரதா தகவல் வெளிவந்துச்சு. இந்த நிலையில சிஎஸ்கே அணியுடைய கேப்டனா இருக்கக்கூடிய ருத்ராஜ் கெய்க்வாட நீக்கிறதுக்காக தான் சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணி வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. 2025 IPL தொடருடைய முதல் 5 போட்டிகள் வரைக்கும் ருத்ராஜ் கெய்க்வாட் தான் சிஎஸ்கே அணியுடைய கேப்டனா செயல்பட்டாரு. அதுல சிஎஸ்கே அணி 4 போட்டிகள்ல மட்டுமே வெற்றி பெற்றிருந்தாங்க. இதனை அடுத்து அவருக்கு முழங்கையில ஏற்பட்ட காயத்தை சுட்டிக்காட்டி தொடர்ல இருந்தே நீக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் தோனி சிஎஸ்கே அணியுடைய கேப்டனா செயல்பட்டு மீதமிருந்த போட்டிகள்ல 2 வெற்றிகளை மட்டுமே பெற்றுக் கொடுத்தாரு. அப்பவே சிஎஸ்கே அணி நிர்வாகத்துக்கும் ருத்ராஜ் கெய்க்வாடுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டிருக்கு. நம்ப தகுந்த ஆதாரம் எதுவும் கிடைக்கல அப்படின்றதுனால ரசிகர்களும் இதை பெருசா எடுத்துக்கல. இந்த நிலையில தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய கேப்டன் சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணி IPL trade முறை மூலமா வாங்கியிருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நிர்வாகத்துக்கும் சஞ்சு சாம்சனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுனாலதான் அவர் வேற அணிக்கு மாற விரும்பியிருக்காரு. அதை பயன்படுத்திக்கிட்டு சிஎஸ்கே அணி அவரை வாங்கியிருக்காங்க. தோனிக்கு மாற்றாதான் சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணி வாங்கியிருக்காங்க. தோனிக்கு தற்போது 43 வயசாகுது. அவரால அடுத்த ஆண்டு IPL தொடர்ல விளையாட முடியுமா அப்படின்ற சந்தேகம் இருக்கு. இந்த நிலையில அவருக்கு மாற்றா ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் சிஎஸ்கே அணிக்கு தேவை. அதுவும் நல்ல அனுபவம் வாய்ந்த ஒருவரா இருந்தா சரியா இருக்கும் அப்படின்னு சிஎஸ்கே அணி தேடி வந்துட்டு இருந்த போதுதான் சஞ்சு சாம்சன் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை விட்டு வெளியேற விரும்பியிருக்காரு. அதனால சிஎஸ்கே அணி ருத்ராஜ் கெய்க்வாட கேப்டன் பதவியில இருந்து நீக்க தான் சஞ்சு சாம்சனை வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவல் இப்போ வெளியாகி இருக்கு. அடுத்ததா IPL தொடர்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக பட்டையை கிளப்பிய 14 வயது வீரரான வைபவ் சூரியவன்ஷி அண்மையில இந்திய அண்டர்-19 அணியில இடம்பெற்று இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கு ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடினாரு. வழக்கம் போல தன்னுடைய அதிரடியால எதிரணியை மட்டும் இல்ல ஒட்டுமொத்த உலகையுமே ஆச்சரியப்படுத்தினாரு. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா அவரோட ஜெர்சி நம்பர் தான். இந்திய அணியோட டெஸ்ட் ஜாம்பவான் அப்படின்னு அழைக்கப்படுற நம்ம கோலியோட ஜெர்சி நம்பர் 18, அதை இவரும் அணிஞ்சிருக்கிறதால கோலியோட ஃபேன்ஸ் இவரை கிண்டல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. 18வது ஜெர்சி நம்பரை போட்டா நீங்க விராட் கோலி ஆயிடுவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பையன் மேல வன்மத்தை கக்கிட்டு வராங்க நம்ம கோலி ஃபேன்ஸ். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா காயத்தையும் பொருட்படுத்தாம களத்துல இறங்கி பயிற்சி மேற்கொண்டு இருக்காரு நம்ம rishabh pant. இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 4வது டெஸ்ட் போட்டி ஜூலை 23ஆம் தேதி மான்செஸ்டர் மைதானத்துல நடக்க போகுது. லார்ட்ஸ் மைதானத்துல நடந்த டெஸ்ட் போட்டியில இந்திய அணி 22 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்சாங்க. இதனால அடுத்த 2 போட்டியில இந்திய அணி கட்டாயமா வெல்ல வேண்டிய சூழல்ல இருக்காங்க. இதனிடையே 4வது டெஸ்ட் போட்டியில rishabh pant விளையாடுவாரா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா rishabh pant 3வது டெஸ்ட் போட்டியின் போது காயமடைஞ்சாரு. இதன் காரணமா rishabh pant விக்கெட் கீப்பிங் செய்ய களமிறங்கல. அவருடைய விரல்ல காயம் ஏற்பட்டிருந்துச்சு. அவருக்கு பதிலா துருவ் ஜூரல் தான் களமிறங்கினாரு. இந்த நிலையில இந்திய அணி இப்போ இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்க. அதனால தன்னுடைய காயத்தையும் பொருட்படுத்தாம rishabh pant தீவிரமான வலைப்பயிற்சியில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு.
இவருடைய தீவிர வலைப்பயிற்சியை பார்க்கும்போது கண்டிப்பா நாலாவது டெஸ்ட் போட்டியில rishabh pant இடம் பெறுவாரு அப்படின்றது உறுதியாயிருக்கு. நன்றி, வணக்கம்.